உலக நன்மைக்காக கருணை மழை பொழிய வேண்டி. ஓயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே. என்னையும் பணி கொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே. உள்ளங்கொள்ளும் எனக்கே உவகை மேல் பொங்கி வளம் கொள்ள கருணை மழை பொழி மழையே. நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே. தூய்மையால் எனது துரிசெல்லாம் நீக்கினல் வாய்மையால் கருணை மழை பொழி மழையே. ஓயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே. என்னையும் பணி கொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே. உளங்கொள்ளும் எனக்கே உவகை மேல் பொங்கி வளங்கொள்ள கருணை மழை பொழி மழையே. நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே. தூய்மையால் எனது துரிசெல்லாம் நீக்கினல் வாய்மையால் கருணை மழை பொழி மழையே. ஓயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே. என்னையும் பணி கொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே. உள்ளங்கொள்ளும் எனக்கே உவகை மேல் பொங்கி வளங்கொள்ள கருணை மழை பொழி மழையே. நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே. தூய்மையால் எனது துரிசெல்லாம் நீக்கினல் வாய்மையால் கருணை மழை பொழி மழையே.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அனைவரும்.